அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரே துணை. நான் வேலூர்லேருந்து ஜோதிடர் குபேர கஜவலி சந்திரன் பேசுகிறேங்க. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலா ஐயாவிற்கு முதலில் என்னுடைய குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மகளிர் அணி குழுவில் நடக்கும் இருபத்தி ரெண்டாவது பட்டிமன்றத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். மேலும் இந்த பட்டிமன்றத்தில் நடுவராக பொறுப்பேற்று நடுநிலையாக தீர்ப்பு வழங்க உள்ள திருமதி சங்கீதா ராம்குமார் மேடத்துக்கும் என்னுடைய வணக்கங்கள். மேலும் என்னுடைய அணியில் பேச உள்ள சகோதரிகளுக்கும் எதிரணியில் பேச உள்ள சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மேலும் இந்த குழுவில் பயணிக்க அனைத்து சகோதரிகளும் என்னுடைய வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டாவது பட்டிமன்றம் நடக்குது. இதில் பார்த்து தலைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா மறைவு ஸ்தானங்களில் வந்து வீரியமிக்கது ஆறாம் பாவகமா அல்லது எட்டாம் பாவகமா, இதுதான் வந்து இந்த மாதத்தோடைய தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து நான் பே எதை வந்து பேசலான்னு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவகம் வீரியமிக்கது என்ற தலைப்பில் வந்து நான் பேசுகிறேங்க இன்றைக்கி. இப்போ இந்த எட்டாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த விதத்தில் வந்து வீரியமிக்கது அப்படின்னு என்னுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறத பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன சொல்லுவோம், ருண ரோக சத்ரு நோய் எதிரி கடன் வம்பு வழக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம இந்த ஆறாம் பாவத்தை வந்து நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோயாக இருக்கட்டும், ஒரு கடனாக இருக்கட்டும், இல்லை ஒரு எதிரிகளாக இருக்கட்டும், எது வேணாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன் கண்டிப்பாக உண்டுங்க. அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்புகள் வந்து ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து குறைவுங்க. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய இடம், ஒரு உத்தியோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த இடத்துல இருக்குது, இந்த ஆறாம் இடத்துல. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னாக்கா இப்போது அதிகப்படியாக வந்து உழைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்து இந்த மாதிரியான பணிகள்லாம் வந்து சேரும்போது அதுவே வந்து அவங்களுக்கு உண்டான பரிகாரம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு மருத்துவத்துறை சம்மந்தப்பட்ட அதில் இருக்கக்கூடிய அந்த ரிலேட்டடாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு உண்டான தொழில்கள்லாம் தேர்ந்தெடுக்கும் போதோ இல்லை வந்து இந்த போலீஸ் இராணுவம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பொதுநல பணிகளில் அதிகமாக ஈடுபடக்கூடிய இந்த என்ன சொல்கிறது வக்கீல், கோர்ட்டு கேஸு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய அந்த தொழில்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவங்க வந்து அந்த உத்தியோகத்தை வந்து நம்ம அமைச்சிக்கும் போது அவங்களா கூடவே இவங்க சேர்ந்து வந்து எப்போவுமே வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பாதிப்புகள் வந்து இயற்கையாக வந்து அது ஒரு பரிகாரமாக அமைஞ்சு அவங்களுக்கு வந்து அவங்களா கூடவே இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த பாதிப்புகள் வந்து அதிகமாக வராத அளவுக்கு இந்த தொழிலாகவே வந்து இவங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் வரும். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இடம் வந்து எப்பவுமே வந்து பார்க்கும்போது ஒரு லிமிட்டேஷனோடு இருக்கக்கூடிய இடம் தான் வந்து ஆறாம் இடம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு நோய் வந்தாலும் வந்து வரும் போகும், ஒரு கடன் வந்தாலும் வாங்கலாம், மறுபடியும் வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஒரு ஒரு லெவல்லே இருக்குமே தவிர இதை தாண்டி போகிறதுக்கு வந்து இந்த ஆறாம் இடம் வந்து அந்த அளவுக்கு வந்து பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்லைங்க. அதே பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமிக்கிறதா இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் தாங்க. இப்போ இந்த எட்டாம் இடத்துல வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் வந்து ஆறாம் இடத்தோடு வந்து சம்மந்தப்பட்டு ஒரு விஷயம் வந்து எட்டை வந்து தொடர்பு கொள்ளும்போது அதனுடைய வீரியம் வந்து அதிகமாகி தீவிரமாக தீராத ஒரு நோயாகவோ இல்லை ஒரு தீராத பெரும் வாழ்நாள் கடனாகவோ வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயிலு, தலைமறைவு வாழ்க்கை, எதிரிகளால் பாதிப்பு, திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதே பார்த்தீங்கன்னா ஒரு மரணம், தற்கொலை, தற்கொலை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், இந்த மாதிரி த இதுகள்லாம் வந்து தரக்கூடிய இடமா வந்து அந்த எட்டாம் பாவம் வந்து சொல்லப்படுது இல்லைங்களா? இப்போ இந்த எட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும் பாதிப்பை வந்து இந்த எட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்குதுங்க. இப்போ லக்னத்திற்கு எட்டில் வந்து கிரகங்கள் இருந்தாலும் சரி, அப்படி இல்லாமல் கால புருஷனுக்கு எட்டில் வந்து லக்னம் இருந்தாலும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த பாதிப்பை தருகின்றன. இப்போது சுப கிரகங்களே கூட வந்து எட்டில் வந்து மறையும் போது அவர்கள் தரக்கூடிய சுப பலனை வந்து தரக்கூடிய நிலைமையை வந்து அவங்க வந்து இழக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கக்கூடிய வந்து கிரகங்கள் வந்து இருக்காமல் இருக்கிறதே வந்து நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பாவ கிரகங்கள் வந்து இருந்துச்சுனாக்கா ஜாதகங்கள் வந்து அதிகமாக தொல்லை செய்யக்கூடிய அமைப்பு தாங்க உண்டு. அதே மாதிரி பார்க்கும்போது எட்டாம் அதிபதி நின்ற வீடும் பாதிக்கும், அதே மாதிரி கூட சேர்ந்த கிரகமும் பாதிக்கும், எட்டாம் அதிபதி சாரம் பெற்ற கிரகமும் பாதிக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா எட்டில் வந்து எந்த கிரகம் இருந்தாலுமே பாதிக்கும். எட்டாம் அதிபதியை விட எட்டில் நின்ற கிரகம் வந்து ப இது பாதிப்பை வந்து ரொம்ப வந்து அதிகமாக கொடுக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய சாரத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெருத்த பாதிப்பை கொடுக்குதுங்க. அதுவும் ஆறாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் அவர் வாங்கக்கூடிய சாரநாதன் போய் எட்டில் அமரும் போது அவங்க வந்து நிரந்தர நோயாளி ஆகக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுத்துடுதுங்க. எதுவாக இருந்தாலும் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகக்கூடியது வந்து இந்த எட்டாம் இடங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடன் இருந்தாலும் வந்து அது பெருத்த கடனாக மாறுறது, இல்லை ஒரு தீராத வியாதியாக மாறுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தலைமறைவு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது பன்னெண்டாம் இட தொடர்பு வரணும்னா கூட இந்த எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட கூட ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும், பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மாதம் ரெண்டு மாதம் ஒரு ஒரு வருஷம்லாம் கூட வந்து வெளியே தலை காட்ட முடியாமல் வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் கூட தலைமறை வாழ்க்கையில் சேர்ந்தது தாங்க. இப்போ வந்து ஊரை விட்டு தான் போகணும், இல்லை வந்து நம்ம இருக்கிற இதுலேருந்து வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாறி போய் தான் வாழணுன்றதெல்லாம் தலைமறை வாழ்க்கைலாம் அதெல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து இதுவும் வந்து பார்க்கும்போது வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு நம்ம வந்து வீட்டுக்குள்ளவே வந்து இருந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தால் கூட அதை கூட வந்து தலைமறை வாழ்க்கையில் சேர்ந்த ஒரு அமைப்பில் தாங்க வரும். சரிங்களா? அது மாதிரி பார்க்கும்போது இந்த எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா பல விதமான பாதிப்புகள் உண்டு. எந்த கிரகம் இருந்தாலுமே சரி இந்த எட்டாம் வீட்டோட பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் ஆறு எட்டு கனெக்ட் ஆகி வரும்போது, அதுவும் தசாமூர்த்திலாம் வந்து நடைமுறைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க நிரந்தர நோயாளியாகவே ஆகுறாங்க, இல்லை நிரந்தர கடனாளியாகவே ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து கண்டிப்பாக கொடுக்குதுங்க. அந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய சாரத்தில் ஒரு கிரகம் நீங்கள் தசை நடத்தினாக்கா பாதிப்புகள் அதிகமாக உண்டுன்றதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணுங்க. சரிங்களா? இப்போ பார்த்தாக்க எட்டில் வந்து ராகு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து ரொம்ப வந்து கெடுபலனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வருங்க. இப்போது தற்கொலை எண்ணம் வந்து நிறைய வரக்கூடிய ஒரு வாழ்க்கை, ஒரு எண்ணங்கள் நிறைய வரும். ஊரை விட்டு வந்து ஓடி மறையலாமா அப்படின்றது, தலைமறைவாக இருக்கலாமான்ற ஒரு இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு விஷ ஜந்துக்களால் வந்து ஒரு ஆபத்து, அப்படி இல்லைனாக்கா வந்து இந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து விஷமாக்கக்கூடிய ஒரு தன்மை, இல்லை வந்து விஷம் சாப்பிட்டு நம்ம இது பண்ணுறது, தவறான வந்து ஒரு எண்ணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள், இந்த இதுலலாம் வந்து பணங்களை வந்து இழக்கக்கூடிய ஒரு தன்மைகள், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து ரொம்ப வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கக்கூடிய சனின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, எட்டில் சனி இருந்தாக்கா நம்ம என்ன சொல்லுவோம், நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இறுதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து உடல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் வந்து அவங்க வந்து இறக்கக்கூடிய ஒரு தருவாயில் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த சனியே கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆயுள் காரகனாக இருந்து காரகஸ்தானத்தில் அமரும்போது நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அது ஒரு குரு பார்வையில் ஒரு சுவர் பார்வையில் இருக்கும்போது மட்டும்தான் அந்த கொண்டான அமைப்பு கிடைக்குங்க. அதுலேயே வந்து ஒரு நீச்ச சனியாகவோ இல்லை இந்த ராகு தொடர்புகள் வருதா, இல்லை வந்து அவங்க கூட சேர சேர்ந்த கிரகம் வாங்கி சார கிரகங்களை பார்த்து தான் வந்து அந்த எட்டில் இருக்கக்கூடிய சனிக்கு கூட வந்து சொல்லணுங்க. சுபகிரகங்கள் போய் அமர்ந்தாலும் எட்டாம் வீட்டில் அமரும்போது அவங்களுடைய சுபத்தன்மைகள் இழந்து அவங்க நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அவங்களும் வரதில்லைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பஸ்தானமும் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பாவக்கிரகம் ஏதாவது இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது அந்த குடும்பஸ்தானமும் பாதிக்கப்படுது. அதே மாதிரி எட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு தான் வந்து வரக்கூடிய கணவனும் மனைவியோடைய குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஏழுக்கு ரெண்டுன்னு வரும்போது அவங்களுடைய ஸ்பௌஸோடைய குடும்பஸ்தானம் அந்த இடம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பாவகிரகங்கள் வந்து அமையும் போது எப்படி எடுத்துக்கலாம்னா வரக்கூடிய மனைவியோட குடும்ப நிலையை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அந்த எட்டாம் இடத்தை நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தோட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானத்தையும் சொல்கிறாங்க, மாங்கல்ய ஸ்தானத்தையும் சொல்கிறாங்க. பெரிய ஒரு இடமா வந்து அந்த எட்டாம் இடத்தை வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நாலாம் அதிபதியாக உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். நாலாம் அதிபதி ஆறாம் வீட்டில் போய் உட்காந்தா என்ன சொல்லுவோம் நம்ம? இப்போ வந்து ஒரு தாயார் வந்து ஒரு அந்த குழந்தையோட வந்து ஒரு எதிரி மாதிரி இருப்பாங்க, அந்த குழந்தைக்கும் தாயாருக்கு வந்து ஒத்து போகாது அப்படின்னு சொல்லுவோம். இல்லை வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாதவங்க இருப்பாங்க அம்மா அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவோட தான் வந்து ஆறாம் இடத்தோட தொடர்பு வாங்கும்போது நிற்கும். அதே பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் அதிபதியாகப்பட்டவர் ஒரு எட்டாம் வீட்டோட தொடர்பு போடும்போது என்ன ஆகும், ஒரு தாயாருக்கு வந்து கண்டம் வரக்கூடிய ஒரு அமைப்புக்கு போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு வாசல் வந்து அமையிறதெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி இது வண்டி வாகனத்தெல்லாம் போகும்போது ஒரு விபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறுன்னும் போது ஒரு கட்டத்தோடு நிற்கக்கூடியது தான் வந்து ஆறு. அதையும் தாண்டி வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எட்டாம் வீட்டோட எந்த கிரகம் தொடர்பு பெற்றாலும் அந்த கிரகத்தோட காரகத்தன்மையும் ஆதிபத்திய தன்மையும் இழக்க வைக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடம் மட்டுமே வந்து ரொம்ப வீரியமிக்கதாக செயல்படுதுங்க. அதே மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது என்ன சொல்கிறது, இப்போது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் வீட்டில் தான் வந்து கொடுக்கப்படுறாங்க. திடீர்னு ஒரு யோகம் வர்றது, ஒரு லாட்ரி சீட் அடிக்கிறது, ஒரு ஜாக்பாட் அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் வரக்கூடிய இடமும் அந்த ஒரு ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் வீடு தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப பாதிப்பான இடம் அப்படின்றத வந்து நான் என்னோடய கருத்தாக வந்து நான் வந்து முன்வைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறு எட்டு வரைக்கும் நம்ம கம்பேரிசன் பண்ண வேண்டியதே கிடையாது. இந்த பன்னெண்டு பாவங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடம் மிகவும் வந்து வீரியமான இடம், அதாவது வந்து என்ன என்ன சொல்கிறது, பாதிப்புக்குள்ளான இடம் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டு வீட்லேயுமே வந்து அந்த பன்னெண்டு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டாம் வீடு மட்டும்தான் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கனாக்கா மிகவும் வீரியமிக்க பாதிப்பை தரக்கூடிய இடம் வந்து இந்த எட்டாம் இடம் மட்டுமே அப்படின்னு சொல்லி நான் வந்து உறுதியாக சொல்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷனுக்கு எட்டுலேயும் வந்து ஒரு கிரகம் இருந்து தசை புத்தி நடத்தினாலுமே வந்து கஷ்டம். ஆறுலேயும் எட்டுலேயும் இருந்து நடத்தும்போது கஷ்டம். அது எட்டில் இருந்து ஒரு கிரகம் லக்ன ரீதியாக எட்டில் நடந்தாலும் சரி, காலபுருஷ ரீதியாக எட்டில் ஒரு கிரகம் இருந்து தசையோ புத்தியோ நடந்து, இல்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தசையோ புத்தியோ வந்து நடந்து, இல்லை அவங்களுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து தசையோ புத்தியோ நடத்தும் போது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். குரு பார்வை, ஒரு திரிகோண அதிபதிகளுடைய பார்வைகள்லாம் வந்து வந்து இதெல்லாம் வந்து பார்த்தாங்கனாக்கா அது மட்டுப்படுமே தவிர கட்டுப்படுமே தவிர தீர்க்க முடியாத நிலைமையில தான் இருக்குது. அனுபவிக்கிறது அனுபவிக்கணும். அதுலேருந்து வந்து நம்ம கொஞ்சம் ரிலீஃப் ஆகிக்கலாமே தவிர மற்றபடி வந்து நடக்காதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எட்டாம் வீட்டில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அதனுடைய வேலையை அது செய்தே தீரும். அதே போல் வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் ஆறாம் வீட்டிலையும் எட்டாம் வீட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீட்லேயும் வந்து கிரகங்கள் இல்லாமல் இருந்து பிறந்தவர்கள் அனைவருமே அதிர்ஷ்டசாலிகளே என்று நான் வந்து உறுதியாக வந்து சொல்கிறேங்க. இதன் மூலயமா நான் சொல்கிறது எட்டாம் வீடு தான் வீரியமிக்க ஸ்தானமாக பன்னிரெண்டு பாவங்களிலே எட்டாம் பாவம் மிகவும் கெடுபலன்களை தரக்கூடிய வீரியமிக்க ஸ்தானமாக எட்டாம் பாவத்தை நான் வந்து உறுதியாக சொல்கிறேன். சரிங்களா? இது மூலயமா வந்து நான் சொல்கிற விஷயம் இதுதாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது இதோட வந்து என்னோடய சிற்றுரை முடிச்சுக்கிறேங்க. மேலும் அடுத்து நல்லது ஒரு பதிவில் வந்து பார்க்கலாங்க. இது வரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு என்னுடைய நன்றிகள். இது வரைக்கும் என்னுடைய உரை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். மீண்டும் அடுத்ததொரு நல்லதொரு பதிவில் பார்க்கலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.